வீட்டு பொருளாதாரம் இயற்கை உரம். ஒவ்வொரு நாளும் நமது வீட்டிலிருந்து வெளிவரும் கழிவுகள், அதாவது மொத்தமாக வீட்டு கழிவுகள், குப்பைகள் என்று பார்த்தால் அதில் 80 முதல் 90 விழுக்காடு சமையலறை கழிவுகளாகத்தான் இருக்கும். சராசரியாக 4 பேர் உள்ள குடும்பத்தில் நாளொன்றிற்கு 400 முதல் 500 கிராம் வரையிலான சமையலறை கழிவுகள் வெளிவருகின்றது. சராசரியாக ஒருவர் உட்கொள்ளும் உணவில் 10 முதல் 30% கழிவுகளாக வெளிவருகிறது. இந்த கழிவுகள் மண்ணுக்கு மட்டுமல்ல, சுற்றுச்சூழலுக்கும் பாதுகாப்பு அளிக்கக்கூடிய பொன்னான கழிவுகள். இந்த கழிவுகளை கொண்டு பல வகையான சத்து மிகுந்த உணவை நாமே வீட்டில் பெற்றுக்கொள்ளலாம். வீட்டிலிருந்து வெளிவரும் கழிவுகள் பட்டியலை முதலில் பார்ப்போம். அது என்ன பட்டியல் என்கின்றீர்களா? ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்றாட சமையலில் பயன்படுத்தப்படும் காய்கறிகள், கீரைகள் ஆகியவற்றின் தேவையில்லாத பாகங்கள், அதாவது சமைக்க பயன்படுத்தாத பாகங்கள் மற்றும் பழங்களின் தேவையில்லாத பாகங்களை பார்ப்போம். உதாரணத்திற்கு வெங்காயத்தில் இருக்கக்கூடிய வெளித்தோல், பூண்டு தோல், காய்கறிகளின் முனைகள், அதாவது வெண்டைக்காயின் இருமுனைகள், கத்தரிக்காயின் காம்பு, பூசணிக்காய், பரங்கிக்காய் போன்ற காய்களின் மேல் தோல், விதைப்பகுதி, வாழைப்பூ மடல்கள், கீரைகளின் தண்டுகள் போன்றவைகளும், பழங்களில் வாழைப்பழத்தோல், பப்பாளி பழத்தோல், கொட்டை பகுதி, ஆரஞ்சு பழத்தோல், சக்கைகள், மாதுளம் தோல், தேங்காயின் குடும்பி, இப்படி சேரும் சமையலறை கழிவுகள் மிக அதிகம். அதிலும் பழங்களை அனைவரும் விரும்பி உண்கின்றோம். இந்த பழக்கழிவுகள் காய்கறி கழிவுகளை விட அதிகமாக கிடைக்கும். உதாரணத்திற்கு ஒரு சாத்துக்குடியை எடுத்துக்கொள்வோம். அதில் இருக்கும் உட்பகுதியை உண்டுவிட்டு பார்த்தால் வெளிப்பகுதிதான் அதிக எடை கொண்டிருக்கும். வேறு எந்த பிரத்யோக செலவுமின்றி இந்த கழிவுகளை வைத்துக் கொண்டு தரமான உரத்தை தயாரிக்க முடியும். உரம் தயாரிக்க தேவையான பொருட்களில் முக்கியமானது மண்ணாலான குவளைகள் அல்லது வீட்டில் இருக்கும் ஏதேனும் ஒரு பழைய வாளியை எடுத்துக் கொள்ளலாம். கடைகளில் கிடைக்கும் மண் குவளைகளின் அடிப்படையில் வலைப்பின்னல் இருக்கும், அவற்றை அவ்வாறே பயன்படுத்தலாம். வீட்டில் இருக்கும் பழைய பொருட்களை பயன்படுத்தும் பொழுது அதன் அடியில் 1 சென்டிமீட்டர் அளவில் 4 துளைகள் இட வேண்டும். காற்றோட்டத்திற்காகவும் கழிவுகளில் அதிகப்படியான நீர் தன்மை இருந்தால் அவை வெளியேற்றவும் இது உதவும். பின்பு உள்பகுதியில் 1 இன்ச் அளவுக்கு கருங்கல்லை நிரப்ப வேண்டும். அதன் மேல் சிறிது மணலை இட வேண்டும். தேவையற்ற காகிதங்களை அதில் இட வேண்டும். இப்பொழுது நம் உரக்குவளை தயாராகிவிட்டது. இனி அன்றாடம் கிடைக்கக்கூடிய சமையலறை கழிவுகளை அதிக நீரின்றி ஈரப்பதம் மட்டும் இருக்குமாறு பார்த்து இந்த உரக்குவளையில் இட வேண்டும். அருகில் காய்ந்த இலை சருகுகள் கிடைத்தால் அவற்றை ஒவ்வொரு நாளும் சமையலறை கழிவுகளை இட்ட பின் இடுவது சிறந்தது. இல்லையென்றால் காகிதங்களை சிறிது துண்டுகளாக்கி அதன் மேல் இடலாம். அவ்வாறு செய்வதால் ஈரப்பதத்தை சமமாக்க முடியும். உரக்குமிழியில் அதிக ஈரம் இருந்தால் கழிவுகள் மக்குவதற்கு பதில் பூஞ்சனங்கள் ஏற்படும். அதனால் பூச்சிகள், கொசுக்கள் போன்றவை வரும். அதோடு துர்நாற்றமும் வீசும். அதனால் ஈரப்பதத்தையும் காற்றோட்டத்தையும் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் இவற்றை நிரப்பிய பின் சல்லடை போன்ற மூடியை கொண்டு மூடுவது சிறந்தது. அல்லது துணியை கொண்டு மூடலாம். இவை இரண்டும் இல்லை என்றால் மூடியிலும் அங்கங்கே துளைகளிட்டு மூட வேண்டும். இந்த குவளையை நிழலில் வைக்க வேண்டும். வாய்ப்பிருப்பவர்கள் அன்றாட சாணப்பொடியை சிறிதளவு இந்த கழிவுகள் மேல் தூவுவது சிறந்தது. இதனால் விரைவாக சமையலறை கழிவுகள் உரமாக மாறுவதோடு தரமான உரமாக இருக்கும். குவளை நிரம்பும் வரை இவ்வாறு கழிவுகள் மேல் சருகுகள் என்று அடுக்கடுக்காக இட வேண்டும். நிரம்பிய பின் அவற்றை சல்லடை மூடியுடன் வைத்துவிட்டு வாரம் ஒரு முறை மேலிருந்து கீழாக புரட்ட வேண்டும். இவ்வாறு செய்ய ஓரிரு மாதங்களுள் இந்த கழிவுகள் நன்கு மக்கி மண் வாசனையை வெளிப்படுத்தும். இவற்றை நேரடியாகவும் நமது மண்ணோடு கலந்து விதை விதைத்து செடிகளை வளர்க்கலாம். அல்லது இவற்றில் நமது அருகில் இருக்கும் வளமான மண்ணில் இருக்கும் மண்புழுக்களை விட ஒரு மாதத்திற்குள் வளமான மண்புழு உரத்தை பெறலாம். பின் இதனுடன் சரிபங்கு மண் கலந்து சிறிது தொட்டிகளில் நிரப்பி தேவையான விதையை தூவ வேண்டும். உதாரணத்திற்கு கீரை, வெண்டை, புதினா என எந்த செடியையும் வளர்க்கலாம். சராசரியா 3 குவளைகள் இருந்தால் போதும். சுழற்சி முறையில் கழிவிலிருந்து உரத்தை ஆண்டு முழுவதும் பெறலாம். ஆக வீட்டு கழிவுகள் மூலம் வீட்டிற்கு தேவையான காய்கள், கீரைகள் எளிமையாக பெற உதவும். இனி குப்பை என்று வீட்டின் நெகிழியுடன் சேர்த்து கொட்டி மண்ணிற்கும் சுற்றுச்சூழலுக்கும் மாசை ஏற்படுத்தாமல் நமக்கான நச்சற்ற இயற்கையான உணவை பெறலாம். இந்த குவளையை ஒன்றன் மேல் ஒன்றாக வைக்க எந்த பிரத்யேக இடமும் தேவையில்லை. நேரம், இடம், பொருட்செலவு எதுவுமின்றி சுலபமாக நமது உரத்தை நாமே இனி பெறலாம்.